ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
pamban swamigal தவம். மாடாடுகள் பல்கும் திருவலமேவு பிறப்பை காடாரிடம் அதில் நான் அடி கருதும் பொழுது எதுவும் ஊடாடல் இலாமே ஒரு மொழி ஓதி மறைந்த வாடா முகமுனியே என்னை மறவேல் என்னை மறவேல். நண்பர்களே, pamban swamigal பிறப்பன் வலசையிலே தவம் இருந்தபோது முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்து ஒரு மொழி ஓதி உபதேசம் செய்து மறைந்தான். அதையே இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். அந்த தவத்தின் விளக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். pamban swamigal ராமநாதபுரத்து பிறப்பன் வலசையில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு முப்பத்தைந்து நாட்கள் முருகப்பெருமானை நெஞ்சில் இருத்தி நிட்டையில் தவம் செய்தார். pirappanvalasai காட்டில் ஒரு கொட்டகை நிறுவப்பட்டது. அதன் நடுவே ஆறு அடிக்கு ஆறு அடி சதுரமாக குழி ஒன்று செம்மையாய் அமைக்கப்பட்டது. நாற்புறமும் முள்வேலி அமைக்கப்பட்டு மேற்கு புறத்தில் ஒரு நிலைக்காலும் கதவும் பொருத்தப்பட்டன. விஜய வருடம் பங்குனி மாதம் ஒரு சனிக்கிழமை அன்று சுவாமிகள் எட்டி மரத்தால் செய்யப்பட்ட யோகதண்டம், மண்விளக்கு, விளக்கிற்கு வேண்டிய எண்ணெய் ஆகியவற்றுடன் கொட்டகைக்கு உள்ளே செல்ல தயாரானார். pamban பதியை சேர்ந்த மு. சின்னசாமி பிள்ளை, pirappanvalasai நமச்சிவாய பிள்ளை, கிராம முன்சீப்பு சின்னசாமி பிள்ளை, உடையநாயகம் பிள்ளை போன்றோர் குழுமி இருந்தனர். சுவாமிகள் அவர்களிடம், நீங்கள் கடவுளை மறவாதிருங்கள் என்று கூறி கொட்டகைக்கு உள்ளே சென்று வடக்கு நோக்கி அமர்ந்து குமரகுரு என்று உச்சரித்து இருகரங்களையும் சிரசின் மீது கூப்பி தொழுது மனதை ஒருமுகப்படுத்தி தவத்தில் ஆழ்ந்தார். நாள்தோறும் உச்சி பொழுது ஆவதற்கு முன் சிறிது சாதத்தை பிசைந்து வைக்க வேண்டும். ஒரு துவாரத்தின் வழியே சுவாமிகள் எடுத்து அதனை உண்டு தவத்தில் உட்கார்ந்து விடுவார். அவ்வாறு உணவு எடுக்காவிட்டால் பிறகு உணவு வைக்க வேண்டாம் என்று சுவாமிகள் ஏற்பாடு செய்திருந்தார். ஒரு நாள் பகல் பொழுதில் பாம்பு ஒன்று சுவாமிகள் இருப்பிடத்தை கடந்து சென்றது. சுவாமிகள் அஞ்சவில்லை. சுவாமிகளின் தவத்தை குலைக்கும் வண்ணம் ஆணும் பெண்ணுமாக ஆறு ஏழு பேய்கள் முதல் நாளிலிருந்து ஐந்தாம் நாள் இரவு வரையில் சூழ்ந்து கொண்டு ஆர்ப்பரித்தன. ஆனாலும் சுவாமிகள் தளராத நெஞ்சத்துடன் தவத்தில் இருந்தார். பேய்களுக்கு தலைமை வகித்த முனி ஒன்று அஞ்சா நெஞ்சம் கொண்ட சுவாமிகளை பெரிய ஆவி போல் சூழ்ந்து அவரை தன்னுள் அடக்கிக் கொண்டு வருதி என்று மேலே எழும்படி தூக்கியது. சுவாமிகள் யோக தண்டத்தால் அந்த முனியை அடித்தார். தண்டத்தின் வீச்சு வெறுவெளியில் வீசுவது போல ஆகி அதன் மேல் படாமலேயே இருந்ததைக் கண்ட சுவாமிகள் ஓம் சரவண பவ என்ற ஆறு எழுத்து மந்திரத்தை உச்சரித்து மீண்டும் தண்டத்தை வீசினார். உடனே அந்த ஆவி அவரை விட்டுவிட்டு தெற்கு நோக்கி ஒரு மைல் அப்பால் சென்று மறைந்து விட்டது. சுவாமிகள் மனதை ஒருநிலைப்படுத்த தியானத்தில் ஆழ்ந்து லயித்து இருந்தார். முதல் ஐந்து நாட்கள் மட்டுமே அவர் ஆகாரத்தை எடுத்துக்கொண்டார். ஆறாவது நாள் தியானம் பரிபூரணமாகி சமாதி நிலை ஏற்பட்டது. அப்பொழுது நீ எழுந்து விடு என்ற வாக்கு தோன்றியது. சுவாமிகள் அதற்கு பதிலளிக்கும் வண்ணம், இக்காலத்து மனிதருள் எவரையும் ஞானாசிரியராக பெற என் மனம் இசையாது. சொல்ல வேண்டியது உண்டேல் அதனை ஆண்டவனாகிய நீயே சொல்லி அருளல் வேண்டும். அப்படி சொல்லி அருளினால் எழுந்து விடுவேன் என்றார். ஏழாம் நாள் இரவு ஜடா மகுடமுடைய இரண்டு முனிவர்களுடன் கோவணம் அணிந்த இளைஞர் ஒருவர் சுவாமிகளின் முன்பு தோன்றினார். உடன் வந்த முனிவர்கள் அந்த இளைஞரிடம் சுவாமிகளை காண்பித்து, கல்வி அறிவில் உம்முடைய அருள் திறம் இவருக்கும் உண்டு, இவர் உம்மை குறித்தே இங்கு வந்துள்ளார் என்றனர். இளைஞராய் வந்த முருகப்பெருமானும் சுவாமிகள் பக்கமாக திரும்பி மிகவும் ரகசியமான ஒரு மொழியை உபதேசித்துவிட்டு மேற்கு திசை நோக்கி செல்லத் தொடங்கினார். முனிவர்களும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். ஒரு மொழி என்னும் உயரிய உபதேசம் சுவாமிகள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. தமது நோக்கம் நிறைவேறப்பெற்ற சுவாமிகள் மகிழ்ந்தார். எப்படி அருணகிரிநாத சுவாமிகள் ஆறு நாட்கள் தியானத்திற்கு பிறகு முருகப்பெருமான் காட்சி கண்டாரோ, அதே போல பாம்பன் சுவாமிகளும் ஆறு நாட்களுக்கு பிறகு ஏழாம் நாள் முருகப்பெருமான் தரிசனம் கண்டது இங்கே குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமான் அருளிய ஒரு மொழியே ஒரு சொல்லே பெருத்த வசனமாக கொண்ட சுவாமிகள் அதில் கருத்தை பதித்து மேலும் தியானத்தில் மூழ்கினார். முருகப்பெருமான் உபதேசம் செய்தால் தான் எழுந்து சென்று விடுவேன் என்று கூறிய சுவாமிகள் மீண்டும் அதே குழியிலேயே தவத்தை தொடர்ந்தார். இப்படியே முப்பத்தி நான்கு நாட்கள் சென்றன.
முப்பத்தைந்தாம் நாள் இரவு கடந்து அதிகாலை மூன்று மணிக்கு மேல் சுவாமிகளின் தலைக்கு மேல் உரத்த சத்தம் ஒன்று உண்டாயிற்று. விண்ணும் மண்ணும் நடுங்குவது போல் சுவாமிகள் உணர்ந்தார். ஒரு பெரிய ஒளி ஒன்று பரவி வருவதை சுவாமிகள் அப்பொழுது கண்டார். ஏகாதச ருத்திரர்கள் வருகிறார்கள், நீ எழுந்து விடு என்ற கட்டளை ஒலித்தது. நான் எவர் கூறினாலும் கேட்க மாட்டேன், செவ்வேலின் கட்டளை கிடைத்தால் மட்டுமே எழுவேன் என்று சுவாமிகள் தெரிவிக்க, இது செவ்வேலின் கட்டளையே என்று ஒரு சப்தம் தோன்ற சுவாமிகளும் உச்சிமேல் கரங்களை கூப்பி குழியை விட்டு எழுந்து அந்த இடத்தை மூன்று முறை வலம் வந்து தண்டாகாரமான நமஸ்காரம் செய்து, இவ்விடமான உன்னை விட்டு செல்ல மனம் இல்லை, ஆயினும் இறைவன் கட்டளைப்படி உன்னை விட்டு செல்கிறேன் என்று கூறி வெளியே வந்தார். வானத்தை நோக்கினார் சுவாமிகள். பூரணச்சந்திரன் விண்ணில் ஒளி வீசிக் கொண்டிருப்பதைக் கண்டு அப்படியே நடந்து சிறிது தூரத்தில் உள்ள உடையநாயகம் பிள்ளை வீட்டை அடைந்தார். அந்த வீட்டில் இருந்தவர்களும் பக்கத்து வீட்டில் இருந்தவர்களும் சுவாமிகளை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். விடிந்த பிறகு முன்னிரவோடு முப்பத்தைந்து நாள், அந்த நாளும் வெள்ளிக்கிழமை என்பதை சுவாமிகள் உணர்ந்தார். எனவே சுவாமிகள் தவம் நிறைவு செய்த நாள் சித்ரா பௌர்ணமி. ஒரு வார காலம் pirappanvalasai யில் இருந்த சுவாமிகளை பல ஊர்களிலிருந்து வந்த பக்தர்கள் தரிசித்து திருநீரும் ஆசியும் பெற்று மகிழ்ந்து சென்றனர். ஆனால் தவம் முடித்து வந்த சுவாமிகள் வாயை திறந்து பேசாமலே இருந்தார். பக்தர்கள் பேசுமாறு விண்ணப்பித்ததற்கு, மௌனம் எனக்கே சுகமாக இருக்கிறது என்றார். அடியார்கள் எங்களுக்கு உபதேசம் செய்வதன் பொருட்டாவது தாங்கள் பேச வேண்டும், எனவே மௌனத்தை கைவிடுங்கள் என்றார். சுவாமிகள் பெரிய புராணத்தில் கயிறு சார்த்தி பாருங்கள், ஞானசம்பந்தர் புராணம் வந்தால் பேசலாம் என்று எழுதி காண்பித்தார். கயிறு சார்த்தி பார்த்ததில் ஞானசம்பந்தர் புராணமே வந்தது. பாம்பன் சுவாமிகளும் பேச முற்பட்டு மூன்றாம் நாளிலிருந்து முழுமையாக பேசலானார். சுவாமிகள் தவத்தின் போது கௌபீனம் என்ற கோவணம் மட்டுமே அணிந்திருந்தார். அடியார்கள் முன்பு போல சுவாமிகள் உடை உடுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர். சுவாமிகள் எமக்கு உபதேசம் செய்த பெருமான் கோவணமே அணிந்திருந்தான், ஆகவே எனக்கு இது போதும் என்றார். அடியார்கள் வெள்ளை வஸ்திரம் ஒன்றை கொடுத்து மேனியில் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்த பிறகு சுவாமிகளும் அதை அங்கீகரித்து அந்த வெள்ளை உடையை போட்டுக்கொண்டார். சுவாமிகளின் இந்த தவம் உலகோர் தகராலய ரகசியம் என்ற நூலை பெற உதவியது. தவத்தின் மேன்மையை முருகப்பெருமான் சொன்ன ஒரு சொல்லை மேலும் உணர்ந்து கொள்வதற்கு சுவாமிகள் எழுதிய தகராலய ரகசியம் நூலை பயின்றிடுங்கள். தகராலய ரகசியமாக நமக்கு அளித்த ஆச்சாரியன் பாம்பன் சுவாமிகளின் பாதங்களை பணிவோம், வெற்றி கொள்வோம். நன்றி, வணக்கம்.